ஏன்பா ஓட்டெல்லாம் போட்டுட்டு வந்துட்டு கடைசியில என் ஓட்டு என் உரிமைன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க கோவை சம்பந்தமா ஒரு நியூஸ் வந்து ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்த தேர்தல்ல வந்து நிறைய வாக்காளர்கள் பேர் இல்ல அப்படின்ற விஷயம் மிகப்பெரிய சர்ச்சை பொருளா வந்து மாறி இருக்கு. நிறைய பேர் வந்து ஓட்டு போட போயிருக்காங்க, ஆனா அவங்களோட பேர் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல வந்து இல்ல, அதனால ஏமாற்றத்தோட திரும்பி வந்திருக்காங்க. இத பத்தி பாஜக தலைவர் annamalai அவர்கள் கூட மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாரு. என்ன வந்து சொன்னார்னா, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டர் லிஸ்ட்லயே வந்து கோயம்புத்தூர்ல வந்து இல்ல, அந்த அளவுக்கு நிறைய பேரோட பேர் வந்து விடுபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த பத்தி விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதனால வந்து கோவை மக்கள் ஒரு சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக போராட்டம் வந்து பண்ணியிருந்தாங்க. கோவையை பொறுத்த வரைக்கும் annamalai அவர்கள் வந்து வின் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி பீப்புள் ஃபார் annamalai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து அமைச்சு அவருக்கு ஆதரவா நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா கோவை தெருக்குல தாலுகா ஆபீஸ்க்கு முன்னாடி இந்த ஒரு போராட்டத்தை வந்து பண்ணிருக்காங்க. அதுல என்ன மாதிரி பதாகைகள்லாம் வந்து ஏந்திருக்காங்கன்னா, என் ஓட்டு என் உரிமை, நான் ஒன்னும் செத்தெல்லாம் போல உயிரோட தான் இருக்கேன், என் ஓட்டு எங்க எங்க எதுக்கு என் ஓட்டு மட்டும் எனக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கோஷங்களை வந்து எழுப்பி ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்துல ஒரு சில நியூஸ் சேனல்ஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அப்படியே வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட கையை வந்து ஜூம் பண்ணி பார்த்திருக்காங்க. ஜூம் பண்ணி பார்த்ததுல அவங்களோட விரல்ல வந்து ஓட்டு போட்டதுக்கான மை வந்து இருந்துச்சு. உடனே இதை வச்சு என்ன மாதிரி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கோவை மக்கள் ஒரு சில பேர் வந்து ஓட்டு போட்டுட்டு வந்து என்னோட ஓட்டு எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து கேக்குறாங்க. இதெல்லாம் நியாயமான விஷயமா? மண்டை மேல இருந்த கொண்டைய மறந்துட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு annamalaiயோட ஆதரவாளர்கள் வந்து என்ன கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா ஒரு விஷயத்துக்கு பாதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் போராடணுமா? நீங்க சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழகத்துல வந்த பிரச்சனைக்கு பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தானே வந்து போராடி இருக்கணும், ஏன் எல்லாருமே வந்து போராடினீங்க? உதாரணத்துக்கு வந்து ஜல்லிக்கட்டு பிரச்சனையை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு வந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் தானே வந்து போராடினாங்க. அவங்க ஒண்ணும் மாடுபிடி வீரர்கள் இல்லையே. நியாயப்படி அப்ப ஜல்லிக்கட்டுக்கு வந்து மாடுபிடி வீரர்கள் தானே வந்து போராட்டம் பண்ணிருக்கணும், ஏன் வந்து இளைஞர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க? இந்த மாதிரி அப்ப நீங்க ஏன் வந்து கேள்வி கேட்கல? இதெல்லாம் கூட வந்து விடுங்க. நீட்டுக்கு எதிராக நிறைய பேர் வந்து இப்ப வரைக்கும் கோஷங்களை வந்து எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. எத்தனையோ போராட்டங்கள் வந்து நீட்டுக்கு எதிராக வந்து நடந்துச்சு. அந்த போராட்டம் எல்லாமே மாணவர்களா வந்து பண்ணாங்க, நீட் எழுதுற மாணவர்களா வந்து பண்ணாங்க, நிறைய அரசியல்வாதிகள் தானே வந்து பண்ணாங்க. அவங்க என்ன நீட் எழுத போறாங்களா, என்ன வந்து பண்ண போறாங்க? அப்ப அவங்க மட்டும் இந்த மாதிரி போராட்டம்லாம் வந்து பண்ணலாம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல annamalaiக்கு ஆதரவா போராட்டம் பண்ணா இது மட்டும் பண்ணக்கூடாதுன்னு சொல்வீங்க. இது எப்படிப்பா வந்து நியாயம்? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமா? நீங்க பண்றதெல்லாம் வந்து பார்க்கும் போதே தெரியுது, வேணும்னே annamalai அவர்களை வந்து டார்கெட் பண்ணி எப்படியாவது அவருக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜை வந்து கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க என்னதான் வந்து பண்ணாலும் ஜூன் நாலாம் தேதி வந்து தெரிஞ்சிரும் annamalai தான் கிங் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டிப்பா வின் பண்ணிடுவாருன்னு சொல்லி இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.